Welcome to Ayaan's garden. என்னுடைய தோட்டத்தை இப்போ பாருங்கள். அழிவுடைய விளிம்புக்கே போன என்னுடைய செடிகள்ங்க. என்னுடைய தோட்டம் ரொம்ப அழிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் கொடுத்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி செடிகள்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நான் கொடுத்த நீர் உரத்தினால என்னுடைய செடிகள் எந்த அளவுக்கு இப்போ துளிர் விட்டுருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பார்க்குற எல்லா செடிகளுமே அவ்வளவுமே துளிர் விட்டுருக்குது பாருங்கள். நான் ஒரு செடி ரெண்டு செடின்னு இல்லை, எல்லா செடியுமே வந்து நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு துளிர் வந்திருக்கு அவ்வளோ செடியிலேன்னு பாருங்களேன். இது மாதிரி துளிர் வரத்துக்கு நான் கொடுத்த உரம் தாங்க காரணம். அதாவது நான் கொடுத்த நீர் உரம். அப்படி என்ன நீர் உரம் கொடுத்தேங்கிறத நீங்கள் யோசிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த செடியெல்லாம் வந்து 7 டேஸ் நாங்கள் ஒரு ஆன்லைனில் வாங்கினது ஒடிஞ்சு போயிருக்குது. 2 செடி வாங்கினேன், ஒடிஞ்சு ஒரு செடி ஒடிஞ்சு போச்சுன்னு சொன்னேன்ல, ரெண்டையுமே ஒன்றா நட்டு வச்சேன் பாருங்கள். அந்த ஒன்றா நட்டு வச்சதில் 2 செடியுமே பொழைச்சிருச்சு. இங்கே பாருங்கள், பக்கத்துலேருந்து பேசில் சுட்டு கூட பக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கு. அந்த ஒடிஞ்சு போன கிளை மட்டும்தான் காஞ்சிருக்கா, அந்த குச்சி மட்டும் காஞ்சிருச்சு. ஆனால் 2 செடியுமே நல்லா பொழைச்சி வந்துருச்சு. பரவாயில்ல. அதுக்கு நான் கொடுத்த நீர் உரம் தான் காரணம். இங்கே பாருங்கள், எல்லா செடியிலையுமே துளிர்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு துளிர்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ அருமையாக இருக்குது துளிர்கள்லாம். பரவாயில்லைங்க. நான் இந்த அளவுக்கு வரும்னு நான் நினைக்கல. என்னுடைய செடியெல்லாம் காப்பாற்ற முடியுமாங்கிற சந்தேகத்தில் தான் நான் இருந்தேன். இந்த செந்துளிர்களையெல்லாம் பார்த்தோன்னே என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் என்னுடைய செடிகளை நான் காப்பாற்றி கொண்டு வந்துடுவேன். என்னுடைய தோட்டமும் பழைய நிலைமைக்கு என்னுடைய தோட்டம் திரும்பிகிட்டு இருக்குது பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், இந்த செடியிலெல்லாம் பாருங்கள், பார்த்தா துளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து நான் அந்த தோட்டத்தை எல்லாம் சுத்தமாக கட் பண்ணி செடியெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி அதுக்கு உண்டான மருந்துகள்லாம் கொடுத்து நான் கொடுத்த நீர் உரம் கொடுத்தது 5வது நாள் எடுத்த வீடியோங்க இது. இந்த கிளிப்பு வந்து 5வது நாள் எடுத்தது தான். இங்கே பாருங்கள், அந்த நீர் உரம் கொடுத்ததுக்கப்புறம் 5வது நாள் எந்த அளவுக்கு துளிர் வந்திருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? அதில் எல்லாம் பாருங்கள், நல்லா துளிர்கள் அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ. ஆனால் இனிமேலாவது நான் வந்து கொஞ்சம் அசால்ட்டு பண்ணாமல் இந்த பாருங்க, இதில் பேசில் சூட்டெல்லாம் 2 இடத்துல வந்திருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இனிமேல் நான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எங்கேயுமே ஊருக்கெலாம் வெளியில் போகக்கூடாதுங்க. போனாலும் ப்ராப்பராக அதுக்கு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆளை வச்சுட்டு தான் நான் வெளியில் போகணும். அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், என்னோடய ரோசி. நான் மாடிக்கு வர்றேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா போதும், டே ரோசி நான் அம்மா மாடிக்கு போக போகிறேன்ட்டா எனக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இவ தான் வந்து நிற்பா. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு செடியாக ஒவ்வொரு தொட்டியாக தாண்டி தாண்டி வந்து இதில் உட்காந்துக்கிட்டு அதை விளையாண்டுக்கிட்டு இருக்க தான் அவனுக்கு வேலை. செடிகளில் பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சின்ன முட்டுக்கள்லாம் இருக்குது. இந்த முட்டுக்கள்லாம் திருப்பி நான் கட் பண்ணிடுவேன். முட்டுக்கள் இப்போ வந்து பூக்க வேணாம், செடியை மொதல் ஃபுல்லாக நல்லா காப்பாற்றிடுவோம், அதுக்கப்புறம் பூக்கள் பூக்க வைப்போம் அப்படின்ட்டு இந்த முட்டுக்கள் அத்தனையும் கட் பண்ணி எடுத்துட போகிறேன். எடுத்துட்டு மேற்கொண்டு இதுக்கு இப்போ இந்த துளிர் வந்தது, இது மேற்கொண்டு பாதுகாக்கிறதுக்கு இன்னும் வேறு ஒரு உரங்கள் கொடுக்கணும். இப்போ இதுக்கு நான் என்ன நீர் உரங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த எங்கள் வீட்டில் நிறைய மோர் சேருங்க. அதாவது வாங்குகிற பால்லாம் காய்ச்சி ஆடை எடுத்து வச்சு வெண்ணெய் எடுத்துட்டு 10 நாளைக்கு ஒரு தடவை நல்லா அரை பக்கெட்டு முக்கால் பக்கெட்டுக்கு தகுந்தாப்புல மோர் சேர்ந்துடும். அவ்வளோ மோருக்கும் நான் சேர்த்து வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், அந்த மோர் சேர்த்தாச்சு. இந்த மோருக்கோட இன்னும் 3 உரம் இது வந்து கடலை புண்ணாக்கு. இந்த கடலை புண்ணாக்கு வந்து ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்கிறேன். ஏன்னா என் செடிகள் மொதல்லாம் வந்து அரை கிலோ முக்கால் கிலோ சேர்ப்பேன். இப்போ செடிகள்லாம் காஞ்சி போயிடுச்சுல, கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல கடலை புண்ணாக்கு 1/4 கிலோ சேர்த்துருக்கேன். 2 கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு. இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து தூளாக தேங்க இருக்கும், கட்டியாக இருக்காது. வேப்ப புண்ணாக்கு தூள் தான். இது கேமரா கொஞ்சம் திருப்பி வச்சு எடுத்துட்டேன், இதுதான் அப்படி தெரியுது. இது வந்து எள்ளு புண்ணாக்கு. இந்த மோரில் கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு 3ம் போட்டிருக்கோம். போட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிப்போம். ஏன்னா மோர் வந்து கால்வாலி இருந்துச்சு. நம்ம இதை ஊறுறதுக்காக எக்ஸ்ட்ரா போட்டு ஊற வச்சு 5 நாள் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இங்கே பாருங்கள், அந்த பேஞ்ச மழைக்கு நாட்டு சக்கரை எந்த அளவுக்கு அப்படி கசகசன்னு ஆயிடுச்சுங்க. கையை வச்சு கவருக்குள்ளே கையை வச்சு எடுக்கவும் முடியலை, கவரை விட்டு கையால் வலிச்சு எடுக்கவும் முடியலைங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என் கையெல்லாம் பாருங்கள், கையை உள்ளே விட்டு எடுத்தால் வரவே மாட்டேன்ருச்சு பிடிச்சிட்டு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கசிஞ்சு போயிடுச்சு அப்படி நாட்டு சக்கரை. நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் ஒன்றா போட்டு வச்சுருந்தேன். ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இந்த அளவுக்கு கசிய ஆரம்பிச்சிருச்சு. இதை நாட்டு சர்க்கரையும் இதில் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை போடையில் தான் நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகமாக இருக்கும். நுண்ணுயிர்கள் பெருக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல சிறந்த சாப்பாடு தாங்க அந்த நாட்டு சர்க்கரை. நம்ம எந்த ஒரு உரங்கள் கலந்தாலும் அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுட்டோம்னா நம்ம 5 நாள் ஒரு வாரம் வைக்கையில் அதுக்கு புழுக்களும் வைக்காது. அந்த புளிச்ச வாடை, கெட்டு போனது அப்படியெல்லாம் எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. அதுக்காக தான் அந்த நாட்டு சர்க்கரை நம்ம கலக்கிறது. இந்த வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நாள் அப்படியே எடுத்து ஊற வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், எள்ளு புண்ணாக்கெல்லாம் இப்போவே கரைய ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நம்ம அந்த மோரில் போடையில் கரைய ஆரம்பிச்சிருச்சு, கரைஞ்சிருச்சு. 5 நாள் சென்று இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நொதிச்சிருக்குன்னு. நம்ம வந்து தினம் வந்து காலையில் காலையில் கொஞ்சம் இந்த குச்சியால் நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டால் தான் வந்து அந்த மேலே உள்ள இதெல்லாம் அடியில் போய் நல்லா நுண்ணுயிர்கள் பெருகிறதுக்கு நல்லா தோதாக இருக்கும். இல்லாட்டி அப்படியே மேல் பக்கம் வந்து அப்படியே புழு வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இந்த பக்கெட்டில் வந்து 20 லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். 20 லிட்டருக்கு 2 லிட்டர் வந்து நான் இதை கலக்க போகிறேன். ஏன்னா ஒரு லிட்டருக்கு 10 லிட்டர், அதாவது 1:10ங்கிற விதத்தில் நம்ம கலந்துக்கணும். இந்த புண்ணாக்கு கரைசல் வந்து 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு நம்ம செடிகளுக்கு கொடுத்தா செடிகள் வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக நல்லா இருக்குங்க.
இப்போ இந்த கரைசலுக்கு இப்போ முன்னாடி பார்த்த வீடியோ பார்த்து, இது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த வீடியோ துளிர்கள்லாம் எந்த அளவுக்கு இந்த கரைசல் கொடுத்து 5 நாளில் அதை வந்த துளிர் அத்தனையும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம நல்லா கலக்கிடணும். கலக்கிட்டு ஒரு வடிதட்டு வச்சு நல்லா, ஏன்னா அதில் உள்ள திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் போய் மண்ணில் அடைச்சிருச்சுனாக்கா அப்படியே மண் மேலே வந்து ஆட மாட்டம் படிஞ்சிரும். அதுக்காக வந்து நம்ம நல்லா திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம்னா வெறும் நீர் மட்டும்தான் நம்ம கலக்கணும். எந்த அளவுக்கு டைலூட் பண்ண முடியும். அதுக்காக ஓவராக டைலூட் பண்ணாலும் அந்த தண்ணியில் வெறும் சத்துக்களே இருக்காது, வெறும் தண்ணியாக தான் இருக்கும். அதனால தான் 1:10ங்கிற அளவில் நம்ம கலக்கிறோம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் இந்த புண்ணாக்கு கரைசல். நம்ம 20 லிட்டர் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து 2 லிட்டர் நான் கலந்துட்டேன். இப்போ இங்கே பார்த்தீங்களா, அந்த கலந்ததுக்கப்புறம் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள் அந்த தண்ணி. அந்த மிச்சம் இருக்கிற தண்ணியை இன்னும் 2 நாள் சென்று என் செடிகளுக்கு கொடுத்துருவேன். இப்போ எல்லா செடிகளுக்கும் நம்ம இதே போல் ஊற்றிட்டுருக்கோம், ஊற்றிட்டு வருவோங்க. இப்படி தாங்க என்னுடைய செடிகளுக்கு நான் ஊற்றினேன். ஊற்றி 5வது இந்த துளிர்கள்லாம் வந்ததை பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் வந்து இந்த லிக்விடை கொடுத்து, அதாவது இந்த நீர் உரம் கொடுத்து 5 நாளில் எடுத்த கிளிப்பு தான் அந்த முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது. இப்போ பாருங்கள், நான் ஊற்றையில் எந்த ஒரு துளிருமே இல்லை எல்லா செடியிலையுமே. ஆனால் நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட காமிச்சதில் எல்லா செடியிலையுமே துளிர்கள் இருந்துச்சு 5வது நாள். இப்படி தான் என்னுடைய செடிகளுக்கு நான் உரம் கொடுத்துட்ருக்குறேன். என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நான் இப்போ வந்து மழை பெஞ்சிருச்சு பாருங்கள், நம்ம மாடிக்கு வந்து தண்ணி ஊற்றுவோம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கிடையில மழை வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய அடினிய செடிகள்லாம் எந்த அளவுக்கு பூ பூத்துருக்குதுன்னு இங்கே பாருங்க. என்னுடைய இந்த பதிவு, இந்த காஞ்ச இலைகள்லாம் அதுவாக தான் விழுகிறது. நம்ம கையை வச்சு ஒடிச்சு விடக்கூடாது. ஏன்னா இப்போ மழை வேறு பெஞ்சிட்ருக்கா, அந்த இடத்துல இருந்து தண்ணி உள்ளே இறங்குச்சுன்னா நம்ம செடிகள்லாம் அழுக ஆரம்பிச்சிடும். அதனால காஞ்ச இலையெல்லாம் அதுவாக விழுகட்டுன்னு நான் வச்சுட்டேன். எந்த அளவுக்கு பூ பூத்துருக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் நான் கொடுத்த அந்த லிக்விட் உரம் தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Happy gardening.